அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு பசி உள்ள ஓநாயை ஒரு ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் விட்டால் எப்படி அந்த ஓநாய் ஆடுகளை நாசமாக்கி விடுமோ, அதுபோல பொருளாசையும் பதவி ஆசையும் ஒரு மனிதனுடைய தீனை தீங்கிழைக்க செய்துவிடும், ஒரு தீனை அழிச்சிரும் சொல்றாங்க. அன்பானவர்களே, இன்னைக்கு பொருளாசைக்காக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பதவிக்காக எத்தனையோ பேர் கொலை செய்யக்கூடியவர்களை, விபச்சாரம் செய்யக்கூடியவர்களை, இப்படி தன்னுடைய எல்லா எதை இழந்தாலும் சரி பதவி இருக்கணும், நம்முடைய எதை இழந்தாலும் சரி, ஈமானை இழந்தாலும் சரி பொருள் ஆசைகள் கிடைக்கணும், ஈமானை இழந்தாவது பணத்தை சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் இன்றைக்கு நம் சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, ஈமான் என்பது, தீன் என்பது நம் உயிரை விட மேலாக இருக்க வேண்டும். நம் உயிருக்கு கூட விலையை மதித்திடலாம், ஆனால் நம்முடைய தீனுக்கு, ஈமானுக்கு விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை அற்ப உலக ஆசைக்காக, பொருளாதார ஆசைக்காக, பதவிக்காக ஈமானை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். இஸ்லாத்தை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். இந்த ஈமான் தான், இந்த தீன் தான் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அழைத்துச் செல்லக்கூடியது. பொருளோ உங்கள் பதவிகளோ உங்கள் உலகத்தோடு முடிந்துவிடும், உங்கள் கபருக்குள் வந்து விடாது, நாளை மறுமையிலும் வந்து விடாது என்பதை விளங்கி தீன்தாரியாக வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.